அப்பதான் இந்த கேள்வியை கேட்கிறாங்க. காலு யா ரசூலல்லா ஃபமா பாலத் தஆமி ஃபமா ஃபமா பாலத் தஆமி. அப்போ சாப்பிடுற உணவு என்னவாகும்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரெண்டே ரெண்டு விதமாக ஏற்படும், அதன் மூலமாக ஜீரணிச்சு விடும். ஒன்று வேர்வை, நமக்கு வருகின்ற வேர்வை அவர்களுக்கு வரும். அதே போன்று இன்னொன்று என்னன்னு கேட்டால் ஏப்பம், ஜுஷாவுன். சொர்க்கவாசிகள் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா குடிச்சிட்டு நல்லா தண்ணீரை அருந்திட்டு ஒரு ஏப்பத்தை விடுவாங்க, சாப்பிட்டது பூரா ஜீரணமாயிரும். இன்னொன்று வந்து வேர்வை ஏற்படும். அந்த வேர்வை எப்படி இருக்கும்னா வரஸ்குன் வேர்வை, கரஸ்கில் மிஸ்கி, அந்த வேர்வையில கஸ்தூருடைய வாடை இருக்கும், கஸ்தூருடைய வாடையை போன்று வேர்வை ஏற்படும். அதனால இவங்களுக்கு எதுவுமே இதெல்லாம் ஏற்படாது, சுய தேவைகள். அப்ப என்ன செய்வாங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தண்ணீரிலிருந்து எல்லா விதமான குடிபானங்களை குடிப்பார்கள். ரெண்டே ரெண்டு ஏற்படும், ஏப்பமும் கஸ்தூருடைய வாடை கலந்த வேர்வையும் ஏற்படும், அதன் மூலமாக ஜீரணித்து விடும். உன் ஒரு அமலை தானாகவே செய்து கொண்டிருப்பார்.